அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்தால் நமக்கு கூடுதலான சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபாவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கையும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அருட்கொடைகளையும் அதிகம் அதிகம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருக்கும் ரெண்டு தேவை. ஒன்று, மனதில் இருக்கும் விருப்பங்கள் நிறைவேறணும். ரெண்டாவது, பண தேவை பூர்த்தியாகணும். இந்த ரெண்டையுமே கபூலாக்கி தரக்கூடிய வகையில் தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சிறந்த அமல் சொல்லித்தர போகிறேன். இதை நீங்கள் இன்றைக்கு நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்றைய இரவுக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கோங்க. நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முடித்த பிறகு இதை செய்யலாம். இன்னும் அசருக்கு பிறகு நீங்கள் செய்யலாம், அல்லது மக்ரீபுக்கு பிறகு, அல்லது இசாவுக்கு பிறகு. நீங்கள் இன்று இரவு முடிவதற்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த வாரத்தில் நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நடத்தி தருவான். இப்போது அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நான் உங்களுக்கு மூன்று விதமான வஜீஃபாக்களை நான் சொல்ல போகிறேன். முதல் வஜீஃபா என்ன அப்படின்னா, உழு செய்துட்டு நம்ம ஹாஜத் நஃபில் அப்படின்னு நம்முடைய விருப்பங்களை மனசில் நியத்து வச்சு அல்லாஹுடைய அருளை வேண்டி ரெண்டு ரக்கா தொழுது முடிக்கணும். முடிச்சுட்டு பிறகு நீங்கள் ஐயாயிரம் தடவை நீங்கள் இந்த திருநாமத்தை ஓதணும். அது என்ன திருநாமம் அப்படின்னா, அதுதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற திருநாமம். இதை நீங்கள் ஐயாயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் இதை முடிச்சுட்டு மறந்துட்டா கூட இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது வஜீஃபா, நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இந்த முறைப்படி இதை நீங்கள் எழுதி உங்களுடைய பேக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு அத்தனை அருட்கொடைகளும் இழுத்து வரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது மூன்றாவது வஜீஃபா, நம்முடைய கடினமான பிரச்சனைகளை எளிதாக்கக்கூடிய, இன்னும் நாம் திகைத்து போகக்கூடிய அளவிற்கு நம்முடைய விருப்பங்கள் உடனுக்குடன் கபூல் ஆகிறதுக்கு, இன்னும் அதிசயமாக ஆச்சரியமாக பார்க்குற அளவிற்கு ஒரு பெரிய அளவு பணத்தை அல்லாஹ் நமக்கு பரிசாக கொடுக்கறதுக்கு இந்த அமல் போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ரெண்டு தடவை சூரா முஸம்மில ஓதணும். அதற்கு பிறகு இந்த இரண்டு திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற இந்த திருநாமத்தை உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ ஓத முடியுமோ, எவ்வளோ ஓத விருப்பமாக இருக்குதோ, எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதி நீங்கள் இதை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க இல்லையா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த திக்கரை ஓதுறதினுடைய நன்மையை அவங்களுக்கு அருளாக கொடிய அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், உங்களுடைய ரிசுக்கு விசாலமாக்கப்படும். எப்படின்னா திகைத்து போகக்கூடிய அளவிற்கு. இன்னும் அது மட்டுமல்ல, நம்முடைய பிரச்சனை, கடினமான பிரச்சனைகளை கூட அல்லாஹ் எளிதாக மாற்றிடுவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ரசூல்லாவினுடைய குடும்பத்திற்காக தான் இதனுடைய நன்மையை நம்ம எத்தி வைக்கிறோம். இதை தாராளமாக எல்லா மக்களுமே செய்யலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா ரசூல்லாவினுடைய குடும்பத்திற்காக நம்ம ஒரு நன்மையை நம்ம எத்தி வைக்கும்போது நம்முடைய குடும்பத்தை அல்லாஹத்தாலா வளமான வாழ்க்கைக்கு கொண்டு போவான். எனவே இதில் நான் மூன்று விதமான வஜீஃபாக்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கட்டாயம் இந்த மூன்றையுமே நீங்கள் செய்து முடித்துக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாற்றும். இன்றைக்கு செய்ய முடிஞ்சது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி முடியலை நாளைக்கு செய்யலாமான்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போது உங்களுக்கு அந்த எழுதுகிற வஜீஃபால நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டங்கள் போட்டு இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை நீங்கள் அப்படியே நீங்கள் எழுதுங்க. அரபியில் தான் எழுதணும், தமிழ் ஆங்கிலத்துலலாம் எழுதக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் எழுதி உங்களுடைய பேக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அல்லது ஒரு பணம் வைக்கக்கூடிய இடத்துல, ஒரு நல்ல ஒரு இடத்துல, அது சமையலறையாக இருக்கலாம் அல்லது படுக்கை அறையாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வாகனமாக கூட இருக்கலாம், அந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். இப்போது இதை நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்ணியம் கிடைக்கும், எல்லாருமே மரியாதை செலுத்துவாங்க, எல்லாரும் அன்பு செலுத்துவாங்க. இன்னும் நமக்கு எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும், எல்லா காரியத்திலும் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். இப்படி எல்லாமே நமக்கு நலவாக நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல மாற்றத்தையும் இது கொண்டு வந்து தரும். இதை நீங்கள் மட்டும் எழுதி வச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ரெண்டொரு நாள்லையே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் மற்றவங்க கிட்டேயும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, இதை நான் எழுதி வச்சேன், எனக்கு ரொம்ப நல்லது நடந்தது, என்னுடைய விருப்பம் பூர்த்தியானது, என்னுடைய கடன் லேசானது, என்னுடைய நோய் லேசானது, என்னுடைய நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியம் எனக்கு நடந்து முடிஞ்சது, என்னுடைய பெரிய பிரச்சனையை எல்லாம் லேசாக்குனா, இன்னும் நிறைய மக்களுடைய அன்பு எனக்கு கிடைச்சது, ஒரு வேலை கிடைச்சது, எனக்கு வியாபாரத்தில் செழிப்பு ஏற்பட்டது, குடும்பத்தில் நிம்மதி கிடைச்சது, இன்னும் ஒற்றுமை கிடைச்சது, இன்னும் திருமண பிரச்சனை நீங்கிடுச்சு, நல்ல மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சது, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு நீங்கள் எல்லோருமே திருப்தியாக சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹத்தாலா அற்புதமான பலன்களை உங்களுக்கு தருவான். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு பதிவை நீங்கள் நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த அமல்களை செய்யும்போது உங்களுக்கும் அதற்கான நற்கூலியை அல்லாஹத்தாலா தருவான். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.